நாம் ஒரு சிறிய கிராமத்திற்கு பயணிக்கலாம். அங்கு அண்ணா என்ற பெண் வாழ்ந்தாள். அண்ணாவின் குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அவளுடைய தந்தை பிரான்சிஸ்கோ, தாய் இசபெல், மூத்த சகோதரன் ஆண்டனி அனைவரும் ஒரே மாதிரி கஷ்டப்பட்டு வாழ்ந்தனர். பிரான்சிஸ்கோ வேலி பழுது பார்ப்பது அல்லது சந்தையில் பொருட்களை சுமப்பது மூலம் சிறிது பணம் சம்பாதிப்பார். இசபெல் கிணற்றருகில் காய்கறிகள் விற்று சிறிது பணம் ஈட்டினார். ஆனால் ஆண்டனிக்கு வேலை கிடைக்கவில்லை, ஏனெனில் அவனுக்கு அனுபவம் குறைவாக இருந்தது. இந்த குடும்பத்தின் வாழ்க்கை எளிதாக இல்லை. ஒருமுறை வாடகை செலுத்த பணம் இல்லாததால் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஒரு பழைய படுக்கையறையில் மழை பெய்யும் போது மறைவதற்கு இடமின்றி அவர்கள் தெருவில் வாழ்ந்தனர். இருப்பினும் பிரான்சிஸ்கோவும் இசபெலும் கல்வியின் முக்கியத்துவத்தை ஒருபோதும் மறக்கவில்லை. பணம் வரும் போகும், ஆனால் அறிவை யாரும் பறிக்க முடியாது என்று பிரான்சிஸ்கோ எப்போதும் கூறுவார். அதனால் உணவோ உடையோ இல்லாவிட்டாலும் அண்ணாவையும் ஆண்டனியையும் அவர்கள் பள்ளிக்கு அனுப்பினர். அண்ணா பள்ளியில் ஒரு மேதையாக இருந்தாள். பசியை பொறுத்து ஏழ்மையை வென்று அவள் படித்தாள். ஒரு நாள் அவளுடைய கடின உழைப்புக்கு பலன் கிடைத்தது, ஒரு உதவித்தொகை. அது அவளுடைய வாழ்க்கையை மாற்றியது. கிராமத்தை விட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படித்து ஒரு நிறுவனத்தில் காசாளராக வேலை பெற்றாள். ஊதியம் அதிகமில்லை என்றாலும் அவளால் குடும்பத்திற்கு பணம் அனுப்ப முடிந்தது. இனி எல்லாம் சரியாகும் என்று அவள் நினைத்தாள். ஆனால் அண்ணாவின் ஏழ்மையான பின்னணி அவளை துரத்தியது. அவள் கனவு கண்டாள். காதல், கணவன், குழந்தைகள், மகிழ்ச்சியால் நிறைந்த வீடு. முதலில் சில இளைஞர்கள் அவளிடம் ஆர்வம் காட்டினர், புன்னகைத்தனர், ஒன்றாக வெளியே செல்ல அழைத்தனர். ஆனால் அவளுடைய குடும்பத்தின் கதையை அறிந்தவுடன் அனைவரும் ஓடிவிட்டனர். யாரும் தெருவில் வாழ்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆர்வம் காட்டவில்லை. இது அண்ணாவை வேதனைப்படுத்தியது. ஆண்டனிக்கும் இதே பிரச்சனை ஏற்பட்டது. அவனுடைய ஏழ்மை காரணமாக பெண்கள் அவனை நிராகரித்தனர். இதை பார்த்து அண்ணாவின் இதயம் உடைந்தது. ஒரு நாள் இசபெல் ஒரு கடித உரையுடன் வீட்டிற்கு வந்தார். பிரான்சிஸ்கோ தீவிரமாக கூறினார், அண்ணா, ஒரு பணக்காரன் உன்னை திருமணம் செய்ய விரும்புகிறான். அவனது பெயர் திரு ஹவியர், அறுபது வயதான கிராமத்தின் மிக பணக்கார மனிதன். அண்ணா அதிர்ச்சியடைந்தாள். அறுபது வயது? அவர் என் தந்தையின் வயதல்லவா? அவளால் நம்ப முடியவில்லை. ஹவியரின் கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது, நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். இந்த திருமணம் உனக்கு பாதுகாப்பை தரும். அண்ணாவின் இதயம் இறுகியது. அவளுக்கு இருபத்து மூன்று வயது மட்டுமே. அவள் காதலை விரும்பினாள், மகிழ்ச்சியை விரும்பினாள். ஆனால் அப்போது ஒரு அதிர்ச்சியான விஷயம் அவளுக்கு தெரிய வந்தது. பிரான்சிஸ்கோவுக்கு ஒரு கடுமையான நோய் இருந்தது. சிகிச்சைக்கு நிறைய பணம் தேவை. அவர்களால் அதை தாங்க முடியவில்லை. அண்ணாவுக்கு தோன்றியது, தன் குடும்பத்தை காப்பாற்ற இந்த திருமணமே ஒரே வழி. அவள் அழுதாள், ஆனால் முடிவு செய்தாள். என் குடும்பத்திற்காக இதைச் செய்வேன். திருமண நாளன்று அவள் நீல நிற பிளாக் அணிந்து முடியை அழகாக ஒதுக்கினாள்.
ஹவியர் வருவதற்காக பயத்துடன் காத்திருந்தாள். ஒரு கருப்பு கார் வந்தது. அதிலிருந்து ஒரு முதியவர் இறங்கினார். முழுவதும் நரைத்த முடி, சற்று கூனிய உடல். ஆனால் அவர் கண்களில் ஒரு மென்மை இருந்தது. அவர்கள் பேசினர். ஹவியர் அவளிடம் கனிவாக நடந்து கொண்டார். அவளுடைய கனவுகளைப் பற்றி கேட்டார். உன்னை போன்ற புத்திசாலி பெண்ணை நான் பார்த்ததில்லை என்று அவர் கூறினார். அண்ணாவின் பயம் குறைந்தது. ஒருவேளை இது மோசமாக இருக்காது என்று அவள் நினைத்தாள். திருமணம் நடந்தது. வெள்ளை பிராக்கில் அண்ணா ஒரு மணமகளைப் போல மின்னினாள். ஆனால் அவளுடைய இதயம் கனமாக இருந்தது. ஹவியர் அவளை நகரத்தில் உள்ள தனது பெரிய வீட்டிற்கு அழைத்து சென்றார். எல்லாம் ஆடம்பரமாக இருந்தது. பெரிய அறைகள், பளபளக்கும் தரை, விலையுயர்ந்த பொருட்கள். ஆனால் அண்ணாவுக்கு பயமாக இருந்தது. அந்த இரவு அவள் தன் கணவருடன் ஒரு அறையில் தங்க வேண்டும். ஒரு ஆணுடன் நெருங்குவதற்கு அவளுக்கு அனுபவமே இல்லை. ஹவியர் அவளுடைய பயத்தை புரிந்து கொண்டார். உனக்கு பயப்பட தேவையில்லை, இது உன் வீடு என்று அவர் கனிவாக கூறினார். பின்னர் அவர் குளிக்கச் சென்றார். அண்ணா படுக்கையில் அமர்ந்து இதயம் வேகமாக துடித்தது. மணிக்கணக்காகியும் ஹவியர் திரும்பவில்லை. தண்ணீரின் ஒலி மட்டுமே கேட்டது. என்ன நடக்கிறது என்று அவள் பயந்தாள். திடீரென குளியலறையின் கதவு திறந்தது. அங்கு நின்றவர் ஒரு இளைஞர், உயரமான, வலிமையான, அழகான ஒரு இளைஞர். அண்ணா அதிர்ச்சியடைந்தாள். நீ யார்? என் கணவர் எங்கே? என்று பயத்துடன் கத்தினாள். அண்ணா, நான் தான் ஹவியர் என்று அவர் அமைதியாக கூறினார். அவளால் நம்ப முடியவில்லை. உன் இதயத்தை சோதிக்க வேண்டி நான் முதியவர் வேடம் தரித்தேன் என்று அவர் விளக்கினார். உண்மையில் ஹவியர் ஒரு இளைஞராக இருந்தார். தனது வாழ்க்கையில் உண்மையான காதலை தேடிக் கொண்டிருந்தார். அவர் தொடர்ந்தார், உன் கருணையை பார்த்துதான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். ஒருமுறை நீ ஒரு முதியவரை, என் தாத்தாவை உதவி செய்தாய். அவர் உன் கருணையைப் பற்றி என்னிடம் கூறினார். அவரது கடைசி ஆசையாக இருந்தது நான் உன்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று. அண்ணாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. எல்லாம் தெளிவாகியது. ஹவியர் அவளை காதலித்தார். அவளுடைய இதயத்தின் நற்குணமே அவரை ஈர்த்தது. உன் தோற்றம் எனக்கு பிரச்சனையில்லை. நான் உன்னை காதலிக்கிறேன் ஹவியர் என்று அவள் கூறினாள். அவர்கள் கட்டிப்பிடித்தனர். கண்ணீரும் மகிழ்ச்சியும் ஒன்றாக பாய்ந்தன. அண்ணாவின் வாழ்க்கை மாறியது. ஹவியருடன் அவள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். அவர்களின் கதை உண்மையான காதலையும் கருணையையும் குறிக்கும் ஒரு அடையாளமாக மாறியது.